Praise the Lord. கடந்த வீடியோல யோனாவை குறித்ததான காரியத்தை நம்ம பார்த்தோம். அத கடைசியா நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, கர்த்தர் எச்சரிக்கிற காரியத்தை அவர் உணர்ந்த போது அந்த காரியத்திலிருந்து யோனாவை மீட்டுக் கொள்ளும்படியாய் கர்த்தர் என்ன பண்றாரு, மீனுக்கு கட்டளை இடுகிறாரு. யோனா மீன் வயிற்றுக்குள்ள போகிறாரு அப்படிங்கிற காரியத்தை நம்ம பார்த்தோம். இன்றைக்கு அதை தொடர்ச்சியான விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம எதை பத்தி எதை குறித்து பார்க்க போறோம் அப்படின்னா, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நம்மை சிட்சிக்கும் போது அதை என்னைக்குமே அற்பமாகவோ அசட்டையாகவோ எண்ணவே கூடாது. யோனா ரெண்டாவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து ஒன்பது வரைக்கும் நம்ம வாசிக்கும் பொழுது, இப்ப யோனா எங்க இருக்கிறாருன்னா மீனுக்குள்ள வயிற்றுக்குள்ள இருக்கிறார் இல்லையா? மீன் வயிற்றுக்குள்ள யோனா இருக்கிறார். கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் இருக்கிறார். ரா பகல் மூன்று நாட்கள் மீன் வயிற்றுக்குள்ள இருக்கிறார். இந்த யோனா ஃபர்ஸ்ட் உணர்வில்லாமல் இருந்தாரு. அப்புறம் உணர்ந்ததுக்கு அப்புறமா கர்த்தர் ஒரு வழியை காமிச்சாரு, மீன் வயிற்றுக்குள்ள இப்ப இருக்கிறாரு. சோ நம்முடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனையை நம்ம உணராம இருக்கிறோம். ஒரு கட்டத்துல நம்ம உணர்றோம். உணர்ந்ததுக்கு அப்புறமா தேவ சமூகத்துல வருகிறோம். நம்ம வரும்போது பிரச்சனை கர்த்தர் என்னை உணர்த்தி கர்த்தர் தான் அந்த பிரச்சனை என்னுடைய வாழ்க்கையில அனுமதிச்சிருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்றோம்? கர்த்தருக்கு தெரியாம என் வாழ்க்கையில எதுவுமே நடக்காது. இந்த பிரச்சனை கர்த்தர் தான் அனுமதிச்சாரு அப்படின்னா என்ன ஆனாலும் பரவாயில்ல, அது அப்படியே நடக்கட்டும், நான் என் போக்குல நான் போறேன், அவர் என்ன செய்யறாரோ செய்யட்டும் அப்படின்னு சொல்லி இந்த நாட்கள் அநேக ஜனங்கள் போய்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, யோனா மீன் வயிற்றுல இருக்குமோ அவர் சும்மா இருக்கல. நம்ம ஒண்ணுல இருந்து ஒன்பது வரைக்கும் வாசிக்கும் போது யோனா என்ன பண்றான்னா, நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி அவர் கூப்பிடுகிறார். இப்படி ஜெபிக்கிறாரு, சப்பா என்னுடைய ஜெபத்திற்கு நீங்க பதில் கொடுத்தீங்க, நான் நெருக்கப்படும் போது நான் கூப்பிடுகையில் என்னுடைய சத்தத்துக்கு நீங்க செவி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி ஒண்ணுல இருந்து ஒன்பது வரைக்கும் அவருடைய ஜெபத்தை மட்டும்தாங்க நம்மளால பார்க்க முடியும். அவ்வளோ நெருக்கத்து உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒரு மீன் வயிற்றுக்குள்ள ஒரு மனுஷன் இருக்கிறான்னா அந்த அது எவ்வளவு ஸ்மெல்லு வரும். அதுல அவர் சொல்றாரு, அந்த கடல் பாசி எல்லாம் அவர் தலையை மூடிக்கொண்டதாம். அப்ப அந்த மீன் வயிற்றுக்குள்ள இருக்கிற அந்த குடல்லாம் இந்த யோனாவுடைய மூஞ்சி, காலு, கை, சரீரம் முழுவதையும் யோனாவால திரும்ப கூட முடியல. அவர் அப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்துல மீன் வயிற்றுக்குள்ள இருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு ஸ்ட்ரெயிட்டா இருப்பாருன்னு நினைக்கிறேன். அவரால காலை மடக்க கூட முடியல, எதுவுமே பண்ண முடியல, அப்படியே இருந்து ஜெபிக்கிறாரு. எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலை கொண்டு வரும்போது நெருக்கம் நம்மளால முடியல, எந்த பக்கமும் திரும்ப கூட முடியல. ஒரு வேளை என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, இந்த நேரத்துல இப்படிப்பட்ட நெருக்கமான ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கலாம். யோனாவை போல உங்களால திரும்ப கூட முடியல, அந்த சைடு திரும்பணும் இந்த சைடு திரும்பணும்னு பார்த்தா எல்லா பக்கமும் எனக்கு நெருக்கம் மாத்திரம்தான் இருக்குது, எல்லா பக்கமும் எனக்கு வலிதான், வேதனை தான், என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, என்னால மூச்சு கூட விட முடியல, யோனாவால மூச்சு கூட விட முடியல. அந்த அளவுக்கு ஸ்மெல்லு. அந்த இடத்துல எந்த அளவு ஆக்சிஜன் இருந்திருக்கும்னு எனக்கு தெரியல. அவ்வளவு கஷ்டப்படும் போது அவர் என்ன பண்றாரு, ஜெபிக்கிறார். என்னை ஏன் கைவிட்டீங்க, எனக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்லாம் அவர் ஜெபிக்கல. ஏன்னா அவருக்கு தெரியும், அவருடைய கீழ்ப்படியாமையினாலதான் அவர் இதை அனுபவிக்கிறார்னு அவருக்கு தெரியும். அதனால அவர் ஜெபிக்கிறார், கர்த்தரை துதிக்கிறார்.
அந்த இடத்துல கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார். எனக்கு பிரியமானவர்களே, நமக்கும் இப்படிப்பட்ட நெருக்கத்தின் மத்தியில நம்ம கர்த்தரை துதிக்கும் போது அவர் என்ன பண்றாருன்னா, ஆஹ் நம்முடைய ஜெபத்தை அவர் கேட்கிறவரா இருக்கிறார். அதனால இந்த நாட்கள்ல உங்களுக்கு ஏதாவது நெருக்கம் வரும்போது, உங்களுக்கு ஏதாவது இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போது, நீங்க அந்த நெருக்கத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற சிக்ஷையை எண்ணாம, கர்த்தரை இந்த விஷயத்தை எனக்கு அனுமதிச்சிட்டார், பரவாயில்ல, இதுல இருந்து என்னை வெளியே கொண்டு வர அவர் கண்டிப்பா எனக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோட அந்த நெருக்கத்தின் மத்தியிலே நீங்க கர்த்தரை நோக்கி பார்ப்பீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த நெருக்கத்துல இருந்து அவரால உங்களை விடுவிக்க முடியும்.